என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி 17. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை 8 மணி. தீரனின் குடும்பம் ஒன்றாக உணவு மேஜை முன் அமர்ந்திருக்கிறது. வேலைக்கார பெண்மணி சுட சுட இட்லி, சாம்பார், சட்னி, வடை, பொங்கல் என்று கொண்டு வந்து வைத்தார். ரதிகா, மஞ்சுளா இருவரும் எழுந்து அனைவருக்கும் பரிமாற அனைவரும் உண்ண ஆரம்பித்தனர். தீரா, நானும் மஞ்சுவும் உடனே கிளம்பிடுவோம், மஞ்சுவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் என்று கிருஷ்ணா கூற, ஹாஸ்பிட்டலுக்கு அக்காவுக்கு என்னாச்சு? சிரித்தவன், நீ மாமா ஆக போற என்றான். வாவ், வாழ்த்துக்கள்! இப்படி ஒரு குட் நியூஸை இவ்வளவு காலையில சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த குட் நியூஸ உங்க கல்யாணம் முடிஞ்ச அந்த ஒரு வருஷத்திலேயே நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா ரொம்ப லேட்டா சொல்றீங்க. சிரித்தவன், கொஞ்ச நாள் லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறமா குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு நான் தான் சொன்னேன். இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு குழந்தை போதும்னு தான் நாங்க இருந்தோம். ஆனா திடீர்னு அங்கிள் இறந்ததும் எங்க வீட்டுல ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க குழந்தைய பார்க்காம மனோபாலா போயிட்டாரு, நாங்களும் அப்படியே போயிடுவோம் போலதான் இருக்கு. சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்து எங்க கையில கொடுத்துட்டு நீங்க வேணும்னா லைஃப் என்ஜாய் பண்ணுங்க, குழந்தைய நாங்க பாத்துக்கிறோம்னு அப்பா அம்மா 2 பேரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சரின்னு நாங்களும் ரெடி ஆயிட்டோம். நேத்து ரொம்ப டயர்டா இருக்குன்னு மஞ்சு சொல்லும் போதே எங்க அம்மாவுக்கும் ஆண்டிக்கும் புரிஞ்சு போச்சு. உடனே டெஸ்ட் பண்ற வழிய பாருங்கன்னு அம்மா சொல்லிட்டு தான் போனாங்க. காலையில தான் டெஸ்ட் பண்ணோம், பாசிட்டிவ். இனி டாக்டர் போய் பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பா என்றான் தீரன். அப்புறம் எங்களை மாதிரி நீங்களும் காலம் கடத்தாம சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்து ஆண்டி கையில கொடுங்க. அதுக்கப்புறமா நீங்க வேணும்னா லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. அந்த குழந்தை தான் ஆண்டியோடைய தனிமைக்கு ஒரு மருந்தா இருக்கும். கிருஷ்ணா கூற தீரன் ரதிகாவை பார்த்தான். அவள் குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்து உணவுதான் முக்கியம் என்பது போல் சாப்பிடுகிறாள். கிருஷ்ணா கூறியது அவள் செவியில் விழாமல் இல்லை. ஆனால் உண்மையை கூற அவள் தயாரில்லை. உணவை முடித்ததும் மஞ்சுளா கிருஷ்ணா இருவரும் புறப்பட்டு விட்டனர். அம்மா, எனக்கு இங்க ஒரு வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். வர லேட் ஆகும், எனக்காக நீங்க 2 பேரும் காத்திருக்க வேண்டாம், நீங்க 2 பேரும் சாப்பிடுங்க என்று கூறிவிட்டு தீரன் கிளம்பி விட்டான். ரதிகாவும் அவன் அம்மாவும் சிறிது நேரம் கதை பேசியபடி நேரத்தை கடத்தினர். அதன் பிறகு வீட்டை சுற்றி பார்க்க வேண்டும் என்று ரதிகா கூற இருவரும் எழுந்து வீட்டை சுற்றி வர வீட்டில் இருக்கும் பொருட்கள் ஒவ்வொன்றையாக காட்டி அதன் கதையை தீரனின் அம்மா கூற சில பொருட்களை காட்டி ரதிகாவே அதை பற்றி கேட்க அவர் அதை விவரிக்க 2 மணி நேரம் செலவிட்டு இருவரும் நின்று நிதானமாக வீட்டை சுற்றி பார்த்து விட்டு வந்தனர். அதற்குள் மதியமாகிவிட்டது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுமா என்று வேலைக்கார அம்மா கூற இருவரும் வந்து உணவை முடித்துக் கொண்டனர். இன்னும் சிறிது நேரம் அமர்ந்து இருவரும் பேசிக் கொண்டிருக்க தீரனின் அம்மா விழிகளில் உறக்கம் வந்து ஊஞ்சலாடியது.
ரதிகா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, நீயும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா, நான் கொஞ்சம் படுத்து எந்திரிக்கிறேன் என்று கூறி தீரனின் அம்மா ரதிகாவை மாடிக்கு அனுப்பிவிட்டு அவரது அறைக்கு சென்று படுத்துக் கொண்டார். அறைக்கு வந்த ரதிகா படுக்கையில் சாய்ந்தாள். நேற்று இரவு தீரனின் அணைப்பில் அவன் மார்பில் சாய்ந்து உறங்கியது அவள் நினைவில் அப்படியே நிற்கிறது. அவனது அந்த அணைப்பும் ஸ்பரிசமும் அவளுக்கு ஒரு போதை போல் தோன்றுகிறது. மீண்டும் மீண்டும் அது வேண்டும் என்று மனம் ஏங்குகிறது. இந்த நிலை நீடிக்குமானால் தான் உண்மையை உளறிவிடுவோம் என்று அவளுக்கு பயமாக தான் இருக்கிறது. தீரனை விட்டு விலக அவள் விரும்பவில்லைதான். ஆனால் உண்மையை கூறவும் அவளுக்கு மனமில்லை. என்ன செய்வாள்? தன் காதலில் தீரனை அடிமையாக்கி விடலாம் என்று நினைக்கிறாள். ஆனால் அவன் காதலுக்கு தான் அடிமையாகி உண்மையை உளறிவிடுவோமோ என்ற பயம்தான் இப்போது அவள் மனதில் மேலோங்கி நிற்கிறது. தீரன் உண்மையிலேயே புத்திசாலிதான். மிரட்டலுக்கு தான் அடிபணிய போவதில்லை என்று புரிந்து கொண்டுதான் அன்பு என்ற ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறான். ஒரே நாளில் அது அவளை பாடாய்படுத்துகிறதே. என்ன செய்வாள்? தீரனிடமிருந்து விலகி இருப்பதுதான் தனக்கு நல்லது என்று அவளுக்கு இப்போது தோன்றுகிறது. ஆனால் முடியுமா? அவள் விலகியே இருந்தாலும் அவன் விடுவானா என்ன? வேண்டுமென்றே தன் ஆசைகளை தூண்டும் வேலைகளை அல்லவா அவன் பார்க்கிறான். அவன் முகம் மனத்திரையில் வந்து நின்றது. அழகான வசீகரமான அந்த புன்னகையே அவள் உஷ்ணத்தை ஏற்றுகிறது. அவள் இளமைக்கும் பசி உண்டு அல்லவா? விழிகளை மூடி கற்பனையிலேயே அவன் தன்னை அணைப்பதை கண்டு ரசித்தவள் தலையணையை எடுத்து மார்போடு சேர்த்து இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவனை மனதில் சுமந்து ஆடாமல் அசையாமல் அப்படியே படுத்திருந்தாள். அப்படியே உறங்கியும் போனாள். தீரன் அறைக்கு வரும்போது தலையணையை கட்டிக்கொண்டு படுத்திருக்கிறாள் ரதிகா. அவளை பார்க்கும்போது அவனுக்கு பரிதாபமாக தான் இருக்கிறது. 4-5 வருடங்கள் ஒருவனை உயிராக காதலித்து அவனை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவனிடமிருந்து விலகி இருப்பது கொடுமையிலும் கொடுமை அல்லவா? உன்னோட உணர்ச்சிகளோட விளையாட எனக்கு விருப்பம் இல்லதான் ரதி. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. உண்மையை நீயே சொல்லிட்டா என்னுடைய அலைச்சல்ல இருந்து எனக்கு கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். நான் இப்பவும் அப்பாவுடைய மரணத்துக்கான காரணத்தை தேடி அலைஞ்சிட்டே தான் இருக்கேன். இப்பவும் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வெளியே போயிட்டு வரேன். ஏன்னு தெரியல, அப்பா மனநல மருத்துவரான டாக்டர் ஈஸ்வர பல தடவை போய் பார்த்திருக்காரு. போன தடவை கோவில்பட்டி வரும்போதே அவருடைய அறையிலிருந்து டாக்டருடைய விசிட்டிங் கார்டு எனக்கு கிடைச்சது. அப்போ நான் அதை பெருசா எடுத்துக்கல. அப்பா கிட்ட இதே மாதிரி நிறைய விசிட்டிங் கார்டு இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஆனா நேத்துக்கு நம்ம கல்யாணத்துக்கு வந்த சித்தப்பா தான் அப்பாவுக்கு மனசு சரியில்லைன்னு நிறைய தடவை டாக்டர் ஈஸ்வர பார்க்க போயிருந்தாரு. அப்பாவுடைய மரணத்துக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்னு அவருடைய சந்தேகத்தை சொன்னாரு.
அப்பதான் எனக்கும் சந்தேகம் வந்தது. நாளைக்கு நாம ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புறோம். அதனாலதான் இன்னைக்கு டாக்டர் ஈஸ்வரை பாக்குறதுக்காக போனேன். ஆனா அவரு வெளிநாடு போயிருக்காரு. வர 2-3 மாசத்துக்கு மேல ஆகும்னு அவருடைய ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க. வந்ததும் என்ன தெரியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு என் போன் நம்பரையும் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அவருடைய போன் நம்பரை கேட்டதுக்கு சாரி சார், இப்ப அவர்கிட்ட அவருடைய பிரைவேட் நம்பர் மட்டும்தான் இருக்கு, அதை உங்களுக்கு கொடுக்க முடியாது, யாருக்கும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் டாக்டர் இங்க இருந்து போயிருக்காரு. அவருக்கு ஓய்வு தேவைப்பட்டது, அதனாலதான் ஃபேமிலியோட வெளிநாடு போயிருக்காரு. அவர் வந்ததும் உங்களை தெரியப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. சரி, அவர் வரட்டும். அவரை சந்திச்சா பாதி உண்மைகள் வெளியே வரும்னு நம்புறேன். பாதி உண்மைகள் வெளியே வந்துட்டா மீதியை நானே ஈஸியா கண்டுபிடிச்சிடுவேன். நான் ஒரு IPS ஆபீசரா இருந்தும் என் அப்பாவுடைய கேஸை என்னால சரியா விசாரிக்க முடியலன்னா அதுக்கு காரணம் அவர் மேல நான் வச்சிருக்கிற பாசம்தான். என் அப்பாவை பத்தி எனக்கு தெரியும். என் அப்பா இப்படிதான்னு நானே என் மனசுக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டு வச்சிருக்கேன். அந்த வட்டத்துல இருந்து என்னால வெளியே வர முடியல. வெளியே வந்திருந்தா அந்த மனநல மருத்துவர் ஈஸ்வருடைய விசிட்டிங் கார்டில் பார்த்தப்பவே அவரை போய் சந்திச்சிருப்பேன். வேற ஏதாவது ஒரு கேஸா இருந்திருந்தா நான் கண்டிப்பா அப்படிதான் பண்ணியிருப்பேன். ஆனா அப்பான்னு வரும்போது என்னால அது முடிய மாட்டேங்குது. அதனால மட்டும்தான் அப்பாவுடைய மரணத்துக்கு என்ன காரணம்னு என்னால சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியல. இப்ப கூட நான் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும்னா எனக்கு அந்த மனநல மருத்துவருடைய உதவி தேவைப்படுது. ஆனா என்ன பண்றது, அவரை பார்க்கணும்னா இன்னும் 3 மாசம் நான் காத்திருக்கணும். அதுக்குள்ள உனக்கு நான் கொடுத்த டைம் முடிஞ்சிடும். நீ என்ன முடிவை எடுக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டதுல இருந்து ஒரு 90% நீ உண்மையை சொல்ல எந்த வாய்ப்பும் இல்ல. அப்படி நீ சொல்லாம இருந்தா கண்டிப்பா நாம 2 பேரும் பிரிஞ்சிடுவோம். அதை என்னாலேயே தாங்கிக்க முடியாது. நீ எப்படி தாங்கிக்க போற? பெருமூச்சு விட்டவன் உடைகளை மாற்றிவிட்டு வந்து அவள் கட்டி அணைத்து படுத்திருந்த அந்த தலையணையை மெதுவாக உருவி படுக்கையில் போட்டுவிட்டு அவளை அணைத்து படுத்து கொண்டான். சட்டென்று அவள் விழித்துக் கொண்டாள். தீரனின் அணைப்பில் தான் இருப்பதைக் கண்டவள் இறுக்கமாக அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்தாள். அவள் கரமும் அவனை கட்டி அணைத்ததும் அவன் உஷ்ணம் மெதுவாக ஏறியது. அவன் கரம் மெதுவாக அவள் பின்புறத்தை வருடி அவள் தாபத்தை உயர்த்தியது. அவனை இறுக்கமாக இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவள் அவன் மார்பில் அழுத்தி இதழ் பதிக்க அந்த ஒரே முத்தத்தில் மொத்த கட்டுப்பாட்டையும் இழந்த தீரன் அவள் இதழில் ஆவேசமாக முத்தமிட்டு அதை புசித்தபடியே அவள் ஆடைகளை பித்தெறிந்து அவள் பட்டு போன்ற மேனியை தன் விருப்பம் போல் மீட்டி ரசித்து தன் ஆசைகளை ஆவேசமாக தீர்த்து கொள்ளும் போது அவள் பூமேனி புண்ணாகிதான் போனது. அனைத்தும் சுகமான வலிகளாக தான் அவளுக்கு தோன்றியது. ஆனாலும் சில சமயங்களில் வலி தாங்காமல் தன் நகங்களால் அவன் முதுகை அள்ளி பிடித்து அவனுக்கு காயங்களை பரிசளித்து விட்டாள் ரதிகா. பல வருடங்களாக மனதில் புதைத்து வைத்த ஆசைகள் மடையுடை தோடும் போது போதும் என்று இருவருக்குமே தோன்றவில்லை. பல மணி நேரம் கழித்தும் அவன் இதழ்கள் அவள் மேனியில் ஆசையாய் மேய்ந்து கொண்டேதான் இருக்கிறது.
செல்போன் ஒலிக்க அவளை அணைத்தபடியே செல்லை எடுத்து பார்த்தான். அம்மா தான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றான். சொல்லுங்கம்மா. தீரா, 8 மணி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க. அம்மா ஒரு சின்ன வேலை, அதை முடிச்சிட்டு தோ வந்துடுறோம். சரிப்பா. அழைப்பை துண்டித்து செல்போனை படுக்கையில் போட்டவன் அவளை ஆசையாய் வாரி எடுத்து அவள் மார்பு குழியில் இதழ் பதித்த பின், அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க என்றான். ஐயையோ என்று அவள் கூற சிரித்தவன் அவளை வாரி எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்றான். குளித்து விட்டு வந்தவர்கள் மாடி இறங்கி வரும்போது அம்மா அவர்களுக்காக காத்திருக்கிறார். மூவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை முடித்தனர். அம்மா, நானும் ரதியும் காலையில 5 மணிக்கு இங்கிருந்து கிளம்பிடுவோம். நாளையோட என்னுடைய லீவு முடியுதுமா. தெரியும்பா, நீங்க புறப்படுங்க. போனாலும் டைம் கிடைக்கும் போது ரதிகாவையும் கூட்டிட்டு நீ வீட்டுக்கு வந்துட்டு போற. நான் இங்க தனியா தான் இருக்கேன், தெரியும்ல? தெரியுமா, அக்கா அடிக்கடி வந்து உங்களை பாத்துக்கிறதா சொல்லியிருக்கா. அவ கண்டிப்பா வருவா. அதே மாதிரி உனக்கு டைம் கிடைக்கும் போது ரதிகாவையும் கூட்டிட்டு நீ கண்டிப்பா வரணும். வருவேம்மா, உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியுமா என்ன? சரிப்பா, நீங்க 2 பேரும் போய் தூங்குங்க. அம்மா அவரது அறைக்கு செல்ல ரதிகாவோட அறைக்கு வந்தான் தீரன். அவளை கட்டி அணைத்தபடியே படுக்கையில் சாய்ந்தவன், 2 மாசத்துக்கு பிறகு நீ எடுக்கிற முடிவை வச்சுதான் நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதா முடிச்சுக்கிறதான்னு முடிவு செய்யலான்னு நான் நினைச்சேன். ஆனா சிறிது நேரம் அமைதி காத்தான். ரதி, இப்பவும் என்னுடைய முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. உனக்கு நான் கொடுத்த டைம் முடிகிறதுக்குள்ள நீ உண்மையை கண்டிப்பா என்கிட்ட சொல்லியே ஆகணும். என் கூட வாழணும்னு நீ ஆசைப்பட்டா நீ அதை சொல்லுவ. வாழ பிடிக்கலனா நீ அந்த உண்மையை என்கிட்ட சொல்ல வேண்டாம். அது எப்படி தீரன், உங்க கூட வாழ எனக்கு பிடிக்கலன்னு நீங்களா சொல்லுவீங்க? வாழ பிடிக்காததால தானே நீ உண்மையை சொல்ல மாட்டேங்கிற. நீங்க அப்படி நினைச்சா நான் என்ன பண்ண முடியும்? சரி, அதை விடு. உனக்கு 2 மாசம் டைம் இருக்கு. அந்த 2 மாசத்துல நீ என்ன முடிவெடுத்தாலும் ஓகே தான். ஆனா அதுக்கிடையில இதே மாதிரி கண்ட்ரோல் விடும்போது என்னால எதுவும் செய்ய முடியாது. என்னுடைய இந்த டார்ச்சரை நீ தாங்கிக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை என்றவன் அவள் மார்பில் முகம் புதைத்து படுத்துக் கொள்ள, இந்த அன்பையும் பாசத்தையும் காதலையும் தான் கண்டிப்பாக இழந்து விடுவோம் என்று ரதிகாவுக்கு நன்றாகவே தெரியும். அதனாலேயே அவள் இதயம் வேதனையில் துடித்தது. அதை புரிந்து கொண்ட தீரன் அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். அவள் கரமும் அவனை ஒரு குழந்தை போல் அணைத்துக் கொண்டது. பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.